அன்பான மாணவ செல்வங்களுக்கு இன்றைய கல்வி அமைச்சினுடைய சமயம் மற்றும் விழுமிய கல்விக் கிளையினால் முன்னெடுக்கப்படுகின்ற மாணவர்களுக்குரிய பின்னூட்டல் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வகையிலே நாங்கள் இன்றைய தினம் சில அலகுகளிலே வருகின்ற வரக்கூடிய பகுதிகளை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். சிறப்பாக சுவாமி விபுலானந்தர், ஆறுமுக நாவலர், சைவ சித்தாந்த கருத்துக்கள் மற்றும் சமய நிறுவனங்கள் என்ற அடிப்படையிலே சைவ பரிபாலன சபை, சைவ வித்யாவிருத்தி சங்கம் போன்ற பகுதிகளிலே வரக்கூடிய சில வினாக்களை இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த முதலாவது விடயமாக நாங்கள் சுவாமி விபுலானந்தரை பற்றி சில கருத்துக்களை பார்த்து அதுக்குரிய விடைகளை நாங்கள் அந்த வினாக்களுக்குரிய விடைகளை நாங்கள் பார்க்கலாம் என்று நினைக்கிறேன். ஈழத்திலே சைவ சமய வளர்ச்சிக்கு பங்காற்றியவர்கள் வரிசையிலே வடபுலத்திலே ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலரை குறிப்பது போல கிழக்கு புலத்திலே சுவாமி விபுலானந்தர் தனக்கென ஒரு தனித்துவமான சைவ சமயத்துக்கு பங்காற்றிய ஒரு மகானாக நாங்கள் அவரை பார்க்கிறோம். ஆகவே அந்த சுவாமி விபுலானந்தர் அவர்கள் நிறைய அறிவு புலம் கொண்டவராகவும் சமய பற்றுள்ளவர்களாகவும் விளங்கியது மட்டுமல்லாமல் சமய சமூக பணிகளையும் அவர் மேற்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையிலே சுவாமி விபுலானந்தர் மட்டக்களப்பு மாவட்டத்திலே காரைதீவு என்கின்ற இடத்திலே சாமித்தம்பி அவர்களுக்கும் கண்ணம்மாவுக்கும் அவர் மகனாக பிறந்தவர். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு அவர் பூமியிலே அவதரித்தவர். அவ்வாறு அவதரித்த இந்த சுவாமி விபுலானந்தர் அவர்கள் மட்டக்களப்பிலேயே அங்கு கல்வியை கற்றிருக்கின்றார். மெத்தடிஸ்ட் பாடசாலை ஆங்கில பாடசாலையிலும் மெக்கேல் பாடசாலையிலே அவருடைய தமிழ் ஆங்கில அறிவினை வளர்த்து அங்கே கல்வியை கற்றதோடு பின்னர் கொழும்பு ஆசிரியர் கலாசாலைக்கு சென்று அங்கே ஆசிரியர் பயிற்சியையும் பெற்று ஆசிரியராகவும் கடமையாற்றியிருக்கின்றார். அவ்வாறு கடமையாற்றி வருகின்ற அந்த காலத்திலே அவர் கொழும்பிலே விஞ்ஞான பட்ட சான்றிதழை பெற்றிருக்கின்றார். அதே போன்று பண்டிதர் பரீட்சை எழுதி பண்டிதர் பட்டத்தினை பெற்றிருக்கின்றார். இவ்வாறாக அவர் லண்டன் பல்கலைக்கழகத்திலும் தனது விஞ்ஞான மானி பட்டத்தினை பெற்று தமிழ் விஞ்ஞான துறைகளிலே மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒரு ஆளாக மிளிர்ந்திருக்கிறார். இவ்வாறாக அவர் வருகின்ற அந்த காலத்திலே தான் அவர் ஆசிரியர் பணியை தொடர்ந்து அதிபர் பணியை நிறைவேற்றுவதற்காக யாழ்ப்பாணம் யாழ்ப்பாண பா பாடசாலையிலே யாழ்ப்பாணத்திலே அவர் அதிபர் மானிப்பாய் இந்து கல்லூரியிலே அவர் அதிபராக கடமையேற்றிருந்தார். அவ்வாறு கடமை ஏற்று அங்கே ஆற்றி வருகின்ற அந்த காலத்திலே அந்த பாடசாலையினுடைய முகாமையாளராக இருந்த திருவிளங்கத்தோடு அவர் நெருங்கிய நண்பராக பழகி வருகின்ற வேளையிலே திடீரென்று அந்த திருவிளங்கம் அவர்களுக்கு நோய்வாய்ப்பட்டு அவர் இறக்க நேருகின்றது. அந்த சோகம் இவரை மிகவும் பலமாக பாதித்தது. வாழ்க்கையின் நிலையாமை சிந்தனையை அவருக்கு தூண்டிவிட்டது. அதே நேரத்தில் சுவாமி ஜோகர் சுவாமியுடைய தொடர்பும் அந்த காலத்திலே இவருக்கு இருந்திருக்கிறது. ஆகவே அந்த இரண்டு சம்பவங்களும் இவரை துறவுக்கு செல்வதற்கு தூண்டிவிட்டது. அந்த அடிப்படையில தான் விபுலானந்தர் அவர்கள் பின்னர் தனது அதிபர் பதவியை துறந்து மதுரைக்கு சென்று ராமகிருஷ்ண மிஷத்திலே மிஷனோடு சேர்ந்து பணியாற்றுகின்றார். அவ்வாறு அவர் பணியாற்றுகின்ற அந்த காலத்திலேதான் அவர் அங்கே பிரபோத சைதன்யர் என்கின்ற தீட்சா நாமத்தை பெற்றுக்கொள்கின்றார். இவருடைய குருவாக சுவாமி சிவானந்தர் அவர்கள் விளங்குகின்றார். இவ்வாறாகவே அங்கே இருந்து பயணத்தை மேற்கொண்டு வருகின்ற காலத்திலே ராமகிருஷ்ண விஜயம் என்கின்ற பத்திரிகைக்கு ஆசிரியராக இருக்கின்றார். இப்படியாக பல நூல்களுக்கு ஆசிரியராக இருந்தும் பணியாற்றி வருகின்ற வேளையிலேதான் இவர் மீண்டும் இலங்கைக்கு வந்து பல்வேறு பணிகளை முன்னெடுக்கின்றார். அவ்வாறு முன்னெடுக்கின்ற அந்த வேளையிலேதான் அவர் இசை நூல் என்று சொல்லப்படுகின்ற யாழ் நூலை படைக்கின்றார். அதே போன்று மதங்க சூளாமணி என்கின்ற நாடக நூலை அருளுகின்றார். இயலிசை நாடகத்திலே சிறப்பு பெற்றதன் காரணமாக முத்தமிழ் வித்தகர் என்ற பட்டத்தை பெற்றுக்கொள்கின்றார். இவ்வாறாக இவர் தன்னுடைய சமயத்துக்காக தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்து வருகின்ற ஒருவராக நாங்கள் சுவாமி விபுலானந்தரை நிறைய விஷயங்கள் நாங்கள் அதை அவரை பற்றி பேசிக்கொள்ளலாம். ஆகவே அங்கே வரக்கூடிய அவர் பற்றிய வரக்கூடிய சில வினாக்கள் இங்கு தரப்பட்டிருக்கின்றது. ஆகவே அந்த வினாக்களின் அடிப்படையிலே நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் விபுலானந்தரின் தாய் தந்தையர் பெயர் என்ன என்று அங்கே கேட்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே சாமி தம்பி என்பது தந்தையாராகவும் கண்ணம்மை என்பது தாயாகவும் அங்கே இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று சுவாமி விபுலானந்தரின் இளமை பெயர் யாது? ஆ மயில்வாகனன் என்ற அந்த இளமை பெயர் அங்கே அவருக்கு சூட்டப்பட்டது. அதே போன்று விபுலானந்தரின் பிரம்மச்சாரிய நாமம் யாது? பிரபோத சைதன்யர் என்ற அந்த வினாக்கள் அந்த அலகிலே தொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று விபுலானந்தரின் குரு யார்? நாங்கள் சுவா சுவாமி சிவானந்தர் என்று நான் முன்னமே பார்த்திருந்தேன். ஆகவே சுவாமி சிவானந்தர் அவருடைய குருவாக இருந்திருக்கின்றார். இவர்தான் அவருக்கு அந்த பிரபோத சைதன்யர் என்கின்ற பட்டத்தை தீட்சா நாமத்தை வழங்கியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த அடிப்படையிலே சுவாமி விபுலானந்தர் அவர்கள் இயற்றிய இசை நூல் எது, நாடக நூல் எது என்று அங்கே வினாவப்பட்டிருக்கின்றது. ஆகவே இசை நூல் அவர் யாழ் நூலாக கொள்ளப்படுகிறது. அவர் உரையாற்றிய அந்த தொகுப்புகளை அடிப்படையாக கொண்டுதான் இந்த மதங்க சூளாமணி தொகுக்கப்பட்டது. அது நாடக நூலாக கொள்ளப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆகவே விபுலானந்தர் இசை நூலாக யாழ் நூலையும் நாடக நூலாக மதங்க சூளாமணியையும் படைத்திருக்கிறார். அதை நாங்கள் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, இந்த இலங்கை பல்கலைக்கழகத்தினுடைய முதல் தமிழ் பேராசிரியர் என்ற சிறப்பும் சுவாமி விபுலானந்த் இருக்கிற இருக்கிறது. அவர்தான் இலங்கையிலே முதல் தமிழ் பேராசிரியர் என்ற சிறப்புக்குரியவராகவும் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் இவ்வளவு நேரமும் சுவாமி விபுலானந்தரை பற்றிய ஒரு சுருக்கமான ஒரு கலந்துரையாடலில் நாங்கள் பார்த்தோம். அதன் அடிப்படையிலே அதிலே தொடுக்கப்பட்ட அந்த வினாக்களை நாங்கள் பார்த்திருந்தோம். தொடர்ந்து நாங்கள் வடபுலத்திலே சிறப்பாக இருக்கக்கூடிய இந்து சமயத்தினுடைய விடிவள்ளி என்று போற்றப்படுகின்ற ஐந்தாம் குரவர் என்று போற்றப்படுகின்ற ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலருடைய வினாக்களை நாங்கள் இங்கு பார்க்க இருக்கின்றோம். ஆகவே அதற்கு முன்னர் இந்த ஸ்ரீல ஸ்ரீ ஆறுமுக நாவலரை பற்றிய சில குறிப்புகளை நாங்கள் அறிந்து கொள்வது இதற்கு சிறப்பாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த ஆறுமுக நாவலர் அவர்கள் யாழ்ப்பாணம் நல்லூர் நல்லூரிலே அவதரித்தவர். இவர் சிவகாமி கந்தப்பிள்ளை அவர்களுக்கு ஐந்தாவது மகனாக பிறந்தவர். இவருக்கு இள இளமை பெயர் ஆறுமுகம் என்று இளமை பெயர் சூட்டப்பட்டது. இந்த ஆறுமுக நாவலரும் ஆரம்ப கல்வியினை கோப்பாய் சரவணமுத்து உபாத்தியாரிடமும் அதே போன்று சேனாதி ராஜா அவர்களிடமும் உபாத்தியாரிடமும் அவர் தன்னுடைய ஆரம்ப கல்வியை கற்று பின்னர் தனது உயர்கல்விக்காக தற்போது இருக்கின்ற மத்திய கல்லூரி என்று அழைக்கப்படுகின்ற ஆரம்பத்திலே வெஸ்லியன் கல்லூரி என்று அழைக்கப்பட்ட தற்போது மத்திய கல்லூரி யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி என்று அழைக்கப்படுகின்ற பாடசாலையிலே தான் அவர் இடைநிலை கல்வியை கற்று அங்கே அவர் ஆசிரிய பணியையும் பணியாற்றி கொண்டிருந்தார். அந்த காலத்திலே அந்த வெஸ்லியன் கல்லூரியிலே அதிபராக இருந்த பீட்டர் பேர் சீவல் என்பவர் ஓடு இவருக்கு மிக நெருங்கிய உறவு இருந்தது. அது மட்டுமல்லாமல் அவரிடம்தான் ஆறுமுக நாவலர் ஆங்கில கல்வியை சிறப்பாக கற்று தேர்ச்சி பெற்றவர். ஆகவே தமிழிலும் இலக்கணத்திலும் சமயத்திலும் அவர் மிகுந்த ஈடுபாடு கொண்டவராகவும் தமிழ்துறையிலே இலக்கணத்துறையிலே புகழ் பூத்தவராகவும் இந்த ஆறுமுக நாவலர் அந்த காலத்திலே விளங்கினார். ஆனால் அவ்வாறு அவர் கற்றுக்கொண்டிருக்கிற அந்த வேளையிலேதான் அந்த கிறிஸ்தவ மதத்துக்குரிய வேதாகமத்தை அவர் அங்கே மொழிபெயர்த்து தரும்படி கேட்டபோது மிகச் சிறப்பான முறையிலே அவர் அந்த வேதாகமத்தை மொழிபெயர்த்து கொடுக்கிறார். இவ்வாறு அந்த மொழிபெயர்த்து கொடுத்த அந்த வரலாறு தான் கிறிஸ்தவ மதத்தை பற்றி இவர் அறிந்து கொள்வதற்கு அவருக்கு மிக ஆதாரமாக அமைந்தது பிள்ளைகள். ஆகவே அந்த அடிப்படையிலே தான் எங்களுக்கு அவர் அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற வேளையிலே போத்து போர்த்துகேயர் ஒல்லாந்தருடைய காலத்தை தொடர்ந்து வந்த ஆங்கிலுடைய காலம் மிக சைவ சம சமயம் எழுச்சி கொண்ட வேளையில் கூட மிகவும் தாக்கப்பட்டு மக்கள் மதம் மாற்றப்பட்டு வேலை வாய்ப்புக்காக ஆங்கில கல்வியை கற்ப கற்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் மதம் அந்த வேலைக்காக மதம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்துக்களுக்கு ஏற்படுகின்றது. இந்த நேரத்திலே தான் ஆறுமுக நாவலர் அவர்கள் தன்னுடைய ஆசிரிய பணியை இடைநிறுத்திவிட்டு சைவ சமயத்துக்காக பணியாற்றுவதற்காக தொண்டாற்றுவதற்காக தன்னை அர்ப்பணித்து அதிலே அவர் பயணிக்கின்ற ஒரு நிலைமை அவருக்கு ஏற்பட்டது. அந்த அடிப்படையிலே தான் இந்த ஆறுமுக நாவலர் பல்வேறுபட்ட சமய பணிகளை செய்திருக்கின்றார், பல்வேறுபட்ட சமூக பணிகளை அவர் ஆற்றியிருக்கின்றார். அந்த வகையிலே நாங்கள் சமய பணிகள் என்று நாங்கள் பார்க்கின்ற போது மிக ஆழமாக கன விடயங்களை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே முதலாவது சமயப்பணி அவருடைய சொற்பொழிவு நாங்கள் பார்க்கிறோம். அவருடைய சொற்பொழிவு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை சிவங்கோயிலிலே முதலாவது சொற்பொழிவு அங்கே இடம்பெற்றது. அந்த சொற்பொழிவிலே அவர் பெண்களுடைய மகளிர் ஒழுக்கம், திருவிழா மற்றும் தத்துவ கருத்துக்கள், வழிபாட்டு முறை போன்ற பல்வேறுபட்ட விடயங்களிலே அவர் தன்னுடைய சொற்பொழிவை ஆற்றியிருந்தார். ஆகவே முதலாவது சொற்பொழிவு வண்ணார்பண்ணை சிவங்கோயிலிலே இடம்பெற்றது. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாசம் முப்பத்தோராம் தேதி அவருடைய சொற்பொழிவு அங்கே இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து புராண படல மரபையும் அவர் வளர்த்தார். யாழ்ப்பாணம் நல்லூரிலே இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திலே, நல்லூர் கந்தசாமி ஆலயத்திலே இவருடைய மருமகன் பொன்னம்பலம் பிள்ளை அவர்கள் பாடலை பாட இவர் அதற்கு நீண்ட நேரமாக பொருள் சொல்லுகின்ற மரபு அங்கே காணப்பட்டது. ஆகவே ஒருவர் பாடலை பாட மற்றவர் பொருளை கூறுவதுதான் பிள்ளைகள் புராண படலம். அந்த மரபுதான் இன்று ஆலயங்களிலே நாங்கள் புராண படலம் பாடுகின்ற மரபை வளர்த்துவிட்ட பெருமை இந்த ஆறுமுக நாவலருக்கு இருக்கிறது. அதே போன்றுதான் பன்னிசையை வளர்த்தார். திருவாவடுதுறை ஆதீனத்திலே இருந்து ஓதுவார்களை அழைத்து வந்து பன்னிசையை வளர்க்கின்ற ஒரு சூழ்நிலையையும் இவர் ஏற்படுத்தி இருந்தார். அது மட்டுமல்லாமல் சைவ நூல்கள் பலவற்றை வெளியிட்டார், உரை எழுதி வெளியிட்டார். குறிப்பாக நாங்கள் சைவ வினாவிடை, முதலாம் இரண்டாம் பாலர் பாடம் மற்றும் ச சமயம் சாராத புவி சாஸ்திரம், தமிழ் இலக்கண வினாவிடை, இப்படி பல்வேறுபட்ட நூல்களை இவர் அச்சிட்டு வெளியிட்டார். அது மட்டுமல்ல, பல கந்த புராணம், பெரிய புராணம், திருவிளையாடற் புராணம் போன்ற நூல்களுக்கு உரைகளும் எழுதி அவர் வெளியிட்ட பெருமை இந்த ஆறுமுக நாவலருக்கு இருக்கிறது. எனவேதான் இந்த ஆறுமுக நாவலரை நாங்கள் வசன நடை கைவந்த வல்லாளர் என்று போற்று கூறு போற்றுகின்ற அளவுக்கு அவருடைய எழுத்தாற்றல் காணப்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறாக அவர் சமய பணி பலவற்றை ஆற்றினார். அதே போன்று சமூக பணி என்று நாங்கள் பார்க்கின்ற போது கஞ்சி தொட்டி தர்மத்தினை ஏற்படுத்தினார். பஞ்சம் ஏற்பட்ட போது பிடியரிசியை பெற்று அவர் மக்களுக்கு, வறிய மக்களுக்கு கஞ்சி காய்ச்சி கொடுத்து கஞ்சி தொட்டி தர்மத்தை செய்த ஒரு சமூக சேவையாக இருந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, விலங்கு வேளாண்மை கழகத்தை உருவாக்கி விவசாயத்தை ஊக்குவிக்கின்ற ஒரு நிகழ்வை செயல் திட்டத்தையும் அவர் முன்னெடுத்திருந்தார். அது மட்டுமல்ல, அந்த காலத்திலே ஏற்பட்ட போ பேதி நோயை குணப்படுத்துவதற்காக இன மதம் பார்க்காமல் எல்லா மக்களுக்கும் அந்த நோயின் விடுபடுவதற்காக தன்னை அர்ப்பணித்து வழிசமைத்தவர். அது அத்தோடு அந்த காலத்திலே யாழ் கச்சேரியிலே ஏற்பட்ட ஊழல் மோசடியை அந்த காலத்து தேசாதிபதியிடம் தெரிவித்து அந்த கச்சேரியில் ஏற்பட்ட ஊழலை முடிவுக்கு கொண்டு வந்தவர். அதே போன்று ஆலயங்களிலே நடை நடைபெறுகின்ற வான வேடிக்கைகள், பலியிடுதல் மற்றும் செயற்பாடுகளை கண்டித்து அதற்காகவும் தன்னை அர்ப்பணித்து சமயம் சார்ந்த நிகழ்வுகளிலே இருந்து அது களியாட்டமாக மாறக்கூடாது ஆலயங்களிலே என்ற கருத்தோடு அவர் பல்வேறுபட்ட கேளிக்கை வான வேடிக்கை நிகழ்வுகளை எல்லாத்தையும் இடைநிறுத்துகின்ற ஒரு சந்தர்ப்பம் அவருக்கு ஏற்பட்டது. அது மட்டுமல்ல, மது ஒழிப்பு இயக்கத்தை ஏற்படுத்தி இந்த போதைப் பொருளிலிருந்து மக்களை விடுபடுவதற்காகவும் தன்னை அர்ப்பணித்த ஒருவராக அவர் காணப்படுகின்றார். அதே போன்று பாடசாலைகளை நிறுவியிருக்கின்றார். கல்வியை வழங்க வேண்டும் என்பதற்காக வண்ணார்பண்ணையிலே தற்போது நாவலர் பாடசாலை என்று அழைக்கக்கூடிய சைவ பிரகாச வித்தியாசாலையை அவர் உருவாக்கினார். அதன் தோன்றலாக யாழ் இந்து கல்லூரி, யாழ் மகளிர் கல்லூரி என்று அந்த பாடசாலைகள் பலவற்றை தோற்றுவித்து அங்கு ஆங்கில கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய வகையிலே இவருடைய சமூக பணிகள் நீண்டு கொண்டே சென்றது. அது மட்டுமல்ல, இவர் அச்சியந்திர சாலையை கொண்டு வந்து நிறுவி அதனூடாக நூல்களையும் பத்திரிகைகளையும் அச்சிட்டு வெளியிட்ட பெருமை இவருக்கு இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த காலத்திலே கிறிஸ்தவ மதத்தவர்கள் சைவ தூசணம் என்கின்ற கண்டன நூலை வெளியிட்டிருந்தார்கள். அந்த கண்டன நூலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இவர் சைவ தூசண பரிகாரம் என்கின்ற கண்டன நூலை அச்சிட்டு வெளியிட்டு அந்த கண்டனத்தை வெளியிட்டிருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். யாழ்ப்பாண சமயநிலை என்ற நூலை வெளியிட்டு எங்களுடைய ச சமயம் சார்ந்த விடயங்களும் சமயத்தின் பெயரால் சமூகத்திலே பின்பற்றப்பட்டு வந்த சமயத்துக்கு முரணான செயல்களை கண்டித்தும் அவர் கண்டன நூல்களை வெளியிட்டதை நாங்கள் பார்க்கிறோம். இவ்வாறாக அவர் பல்வேறுபட்ட சமய சமூக பணிகளை செய்த ஒரு மகானாகத்தான் நாங்கள் ஆறுமுக நாவலரை பார்க்கிறோம். இந்த ஆறுமுக நாவலர் இவ்வாறாக செய்ததன் காரணமாக இவருடைய சமய பணியை நினைவு கூர்ந்து எங்களுடைய இலங்கை அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு நினைவு சின்னமாக ஒரு முத்திரையை கூட வெளியிட்டது. இவ்வாறாக இவருக்கு திருவாவடுதுறை ஆதீனம் இவருடைய நாவினுடைய வன்மையை பார்த்து இவருக்கு நாவலர் என்ற பட்டத்தை கொடுத்த பெருமையும் இந்த நாவலருக்கு இருக்கின்றது. ஆகவே இவ்வாறாக இருக்கக்கூடிய இந்த ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் அவதரித்து இந்த உலகுக்கு பல செய்திகளையும் சமய பணிகளையும் செய்த அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொன்பதிலே பன்னிரெண்டாம் மாதம் ஐந்தாம் தேதி கார்த்திகை மாத மக நட்சத்திரத்திலே இறையடி சேர்ந்த ஒருவராக நாங்கள் இந்த ஆறுமுக நாவலரை பிள்ளைகள் நாங்கள் பார்க்கலாம். ஆகவே அந்த அடிப்படையிலே இவ்வளவு விடயங்களை நாங்கள் வைத்துக்கொண்டு இந்த ஆறுமுக நாவலருடைய அவர் பற்றிய சில வினாக்களை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே பார்த்தால் ஆறுமுக நாவலருடைய தாய் தந்தையர் பெயர் சிவகாமி கந்தப்பிள்ளை அவர்கள். இவர் யாழ்ப்பாணம் நல்லூரிலே அவதரித்தவர். அதே போன்று கிறிஸ்தவம் பற்றிய ஆழமான அறிவு நாவலருக்கு ஏற்பட காரணம் நான் முன்னமே சொன்னது போன்று அந்த கிறிஸ்தவ மதத்துடைய வேதாகமத்தை மொழிபெயர்த்தமையினால் அவருக்கு அந்த சமயம் சார்ந்த பூரண அறிவு அவருக்கு ஏற்பட்டது. அப்ப பார்சிவல் பத்திரியாரோடு ஏற்பட்ட தொடர்பு இவர்தான் அவருக்கு அந்த நூலை மொழிபெயர்த்து தர சொல்லி கேட்டவர். ஆகவே அந்த அடிப்படையிலே அவருக்கு அந்த அறிவு ஏற்பட்டது. அதே போன்று நாவலுடைய முதலாவது பிரசங்கம் எந்த ஆலயத்திலே இடம்பெற்றது? யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணை சிவன் கோயிலிலே ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் முப்பத்தோராம் தேதி அந்த பிரசங்கம் அங்கே இடம் இடம்பெற்றதை நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி ஆறுமுக நாவலரால் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலை வண்ணார்பண்ணை சைவ பிரகாச வித்தியாசாலை. இந்த பாடசாலை தான் இன்று நாவலர் பாடசாலை என்று அழைக்கப்பட்டு வருவதையும் நாங்கள் பார்க்கிறோம். நாவலருக்கு நாவலர் என்ற பட்டத்தை வழங்கிய ஆதீனம் திருவாவடுதுறை ஆதீனம். நாவலருக்கு நாவலர் என்ற அந்த பட்டத்தை வழங்கிய ஆதீனம் திருவாவடுதுறை ஆதீனம் பிள்ளைகள். அதே மாதிரி பாருங்கள், நாவலர் செய்த சமய பணிகளவை, நாவலர் செய்த சமய பணிகளவை அப்ப நான் முன்னுக்கே உங்களுக்கு சொல்லி இருக்கின்றேன். பிரசங்கங்களை மேற்கொண்டமை, சமய இலக்கியங்களை வெளியிட்டமை, கண்டன இலக்கியங்களை வெளியிட்டமை, ஆலயங்களை புனர்த்தானம் செய்தமை, புராண படலம் மேற்கொண்டமை, போன்ற வரிசையிலே நாங்கள் அவருடைய பணிகளை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். இதிலே மிக முக்கியமான ஒரு செய்தி இருக்கின்றது. ஆலயங்களை புனரமைப்பு செய்தமை. திருக்கேதீச்சர ஆலயத்தை அவர் புனர்த்தானம் செய்து மாந்தையிலே தேன் கொன்றுள்ளது, அங்கு எல்லோரும் சென்றடையுங்கள் என்ற அறைகூவலை விட்ட பெருமை அந்த ஆறுமுக நாவலருக்குத்தான் இருக்கின்றது பிள்ளைகள். ஆகவே ஆறுமுக நாவலருடைய சமய பணிகளை நாங்கள் அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆகவே அந்த அடிப்படையிலே தொடர்ந்து நாவலர் எழுதிய கண்டன நூல்கள். அப்ப நாவலர் பல கண்டன நூல்களை எழுதியிருக்கின்றார். ஆனால் உங்களோட பாடப்பரப்பிலே கிறிஸ்தவ மதத்துக்கு எதிராக எழுதப்பட்ட சைவ தூசண பரிகாரம் இருக்கிறது. அதாவது ச கிறிஸ்தவர்கள் சைவ தூசணம் என்று கண்டன நூலை எழுதினார்கள். அதற்கு எதிராக அவர் சைவ தூசண பரிகாரம் என்று சொல்லி அந்த கிறிஸ்தவ மதத்துக்கு எதிரான நூலை அவர் எழுதியிருந்தார். அதே மாதிரி வச்சிரதண்டம், சுப்ரபேதம் போன்ற கண்டன நூல்களையும் அவர் எழுதியிருந்தார். எங்களுடைய அகச்ச எங்கட சமயத்திலே காணப்பட்ட சில குறைபாடுகளை நீக்கும் வகையிலும் கண்டன பிராமணருடைய ஒழுக்கம் பற்றியும் கண்டித்த வகையிலேயும் அவர் அந்த சுப்ரபோதம் என்கின்ற கண்டன நூலை எழுதியமை இங்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே மாதிரி பிள்ளைகள் பாருங்கள், நாவலர் கண்டனங்களை மேற்கொண்ட விடயங்கள் சில குறிப்பிடுக. இப்ப நாங்கள் அவர்கள் ஏனைய மதங்களுக்கு எதிராகவும் அவர் கண்டனம் செய்திருக்கின்றார். அதே நேரத்தில் எங்கட இந்து மதத்திலே காணப்பட்ட சில குறைபாடுகளுக்காகவும் அவர் கண்டனம் செய்திருக்கிறார். ஆகவே அவை எவை என்று நாங்கள் பார்த்தால் மதமாற்றம், ஆகம புரள்வு, மகளிர் ஒழுக்கம், அந்தணர் ஒழுக்கம், வான வேடிக்கை, வசன நடைகளில் காணப்பட்ட குறைபாடுகள், கோயில்களில் நிகழ்ந்த உயிர்ப்பலி, சிற்றின்ப நோக்கிலான நிகழ்ச்சிகள். இப்போ சிற்றின்ப நிகழ்ச்சிகள் என்று நாங்கள் பார்க்க ஆறுமுக நாவலர் தான் பிள்ளைகள் இந்த ஆலயங்களிலே நட நடைபெற்று வந்த நடன நிகழ்வை அவர் இல்லாமல் செய்தவர். ஏன்னால் அது உலகியல் சார்ந்து சென்றமை காரணமாக அந்த நிகழ்வை அவர் தடை செய்தவர். அதே மாதிரி ஆலயங்களிலே இடம்பெற்ற உயிர் பலிகளை தடை செய்தவர், பிராமணருடைய ஒழுக்கத்தை தடை செய்தவர். இப்படி அவர் பல்வேறுபட்ட விடயங்களிலே எங்களுடைய சமயத்திலே காணப்பட்ட குறைபாடுகளை நீக்குகின்ற வகையிலே அவர் தன்னுடைய பணியை மேற்கொண்டதை நாங்கள் பார்க்கலாம் பிள்ளைகள். பிள்ளைகள் நாங்கள் இத்தவரை பதினைந்து வினாக்களை அதை பற்றி பார்த்திருக்கிறோம். ஆகவே அந்த பதினைந்து வினாக்களை நாங்கள் அது சம்பந்தமாக, அதாவது சுவாமி விபுலானந்தர், ஆறுமுக நாவலர் பற்றி அந்த கருத்துக்களை நாங்கள் தொகுத்து பார்த்ததோடு அதிலே வரக்கூடிய வினாக்களையும் நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆகவே இவ்வளவு வினாக்களை நீங்கள் கவனத்தில் கொண்டு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இத்துடன் இந்த அலகை முடித்து அடுத்த அலகிலே உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.